The kind information, ஐயா முதல்வர் ஸ்டாலின் நல்லா இருக்கார், இன்னமும் நல்லா மூச்சு விட்டுக்கிட்டு உயிரோடு இருக்கார். இவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதை கேட்ட கே அந்த அந்த கேள்வியை கேட்ட உடனேயே உண்மையிலே நமக்கு தோணிச்சுட்டே, இதெல்லாம் செத்து போனவங்களுக்காக பண்ணுறதுடா, உசுரோடு இருக்கிறவங்களுக்காக பண்ணக்கூடாதுடா. இல்லை யாருக்கும் ஏதாச்சும் அந்த மாதிரி ஆசை ஏதாச்சும் இருக்கா என்ன? எவனோ ஒருத்தன் அந்த கேள்வியை எடுத்திருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு சார். இல்லாட்டி இந்த கேள்வியை இங்கே போடுவானா ஐயா ஸ்டாலினை பற்றி? இப்போ விசுவாசத்தை காமிக்கிறதுக்கு வேற வழியே தெரியலையாடா உங்களுக்கு. அநியாயம் பண்ணியிருக்காங்க சார். குரூப் டூவில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்களாம் பார்க்கணும். அதாவது தமிழக மக்கள் முதல்வர் ஸ்டாலின் இருக்கார்ல, ஸ்டாலின் அவரை எந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துனதுக்காக தாயுமானவர்னு சொல்றாங்க? யாரா சொன்னது முதல்ல? இல்லடா யார் சொல்றது? சரி, இவர் தாயுமானவர்னா திருச்சியில் மலைக்கோட்டைக்கு போகிற வழியில், மேலே உச்சி பிள்ளையாருக்கு போகிற வழியில் நடுவில் ஒருத்தர் இருப்பார், அவர் யார்? இவர் ஒரிஜினலா இல்லை அவர் ஒரிஜினலா? இல்லை அதுக்கு அவங்க லிஸ்ட்டு போட்டு அடிச்சிருக்காங்க, இந்தந்த திட்டம், அது இந்த விடியல் திட்டம், அப்புறம் இந்த பே இந்த மகளிருக்கான திட்டம், இதெல்லாம் கொடுத்த எந்த திட்டத்துக்காக அவரை வந்து தாயுமானவர்னு சொல்கிறாங்க? இப்போ இது குரூப் டூவில் கேட்ட கேள்வி. எவனோ ஒருத்தன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்னு வைங்களேன், அந்த எக்ஸாமில் ஐயா மோடியை வச்சு மத நல்லிண நல்லிணக்கத்துக்காக நல்லிணக்கத்துக்காக இந்த பூமியில் தோன்றின ஒரு மகத்தான தலைவர், அவர் வந்து ஒரு கடவுளாக பார்க்குறாங்க. எந்த கடவுளாக பார்க்குறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் நமக்கு? யோசிச்சு பாருங்களேன். இது தேவையா? கேட்கறதுக்கு வேற கேள்வியே இல்லையா என்ன? எவன் உங்களுக்கு இந்த ஐடியாவை கொடுத்தது? எவன் இந்த எவன் பார்த்த வேலைன்னு தெரியல அது. இல்லை எதுக்காக இந்த வேலையை பார்த்து விட்டாங்கன்னு தெரியல. குரூப் டூவில் கேட்டால் வெளியில் இந்த கேள்வியெல்லாம் வந்து பெரிய வைரலாகும். அவங்க என்னென்ன பேசுவாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை உங்கள் இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நடத்துறது தான் தப்பு இல்லை, முதலமைச்சர் நடத்துறது கிடையாது. ம் அரசாங்கம் என்ன கேள்வி கேட்கணுமோ எதை கேட்கணுமோ அதை மட்டும்தான் கேட்கணும். உங்கள் பெருமையை பாடுறதுக்கு வேறு வழி நிறைய இருக்குது. நீங்கள் தனியாக ஆடியோ போட்டு பாட்டை போட்டு உங்கள் பெருமையை நீங்கள் பாடிக்கலாம், போஸ்டர் போட்டுக்கலாம், ஃப்ளெக்ஸ் அடிச்சுக்கலாம், கட் அவுட் வச்சுக்கலாம், சோசியல் மீடியாவில் என்னென்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு திரியலாம். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதை யாரும் கேள்வி கேட்க போகிறதும் கிடையாது, சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த இடம் உங்களுக்கு தேவையா?
இதுவுமா உங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணக்கூடிய ஒரு இடம்? யோசிச்சு பாருங்களேன். இந்த கேள்வியை பார்த்த உடனேயே அவங்களுக்கு என்ன சாக்காயிருக்கும்? முதல்ல இது வந்து இருபதாம் நூற்றாண்டில் நடந்ததா இல்லை ரெண்டாம் நூற்றாண்டில் நடந்தது? எத்தனாவது நூற்றாண்டில் இது நடந்தது? ஒரு ராஜராஜ சோழனை வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, இவர் வந்து கோப்பர கேசரி இல்லை இல்லை இப்படிலாம் வந்து பேசுவாங்க. அது அந்த துன் அது இது யானை மேல் துஞ்சிய சோழர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பட்டத்தை கொடுத்துட்டாங்க சார். இந்த வேலையை இனிமேல் பார்க்காதீங்க, நல்லதுக்கு.